நான் லோன் எடுத்து பணம் கட்டலனா என் மேல காவல் நிலையத்துல ஏதேனும் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி, அந்த புகார் கொடுப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ வரைக்கும் மக்களுடைய மனசுல அது போகாம இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இது போன்ற கலெக்ஷனுக்கு வரக்கூடியவங்க ஒரு சிலர், இல்ல கால் பண்ணக்கூடிய ஒரு சிலர் என்ன சொல்லிடுவாங்கன்னா, நீங்க பணம் கட்டலையா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோம், என் காசு வாங்கி நீங்க எப்படி ஏமாத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுவாங்க. இதை பார்த்து பயப்படுவாங்க. அதாவது ஒரு லோன் வாங்கினால் அந்த லோனை திரும்ப செலுத்த வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமை, அதை வாங்கினவங்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமை. அப்படி அவர்களால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஆல்ரெடி இதை பத்தி சொல்லியிருக்கோம். இன்டென்ஷனல் டிஃபால்டர், சுச்சுவேஷனல் டிஃபால்டர்னு சொல்லி ஸோ ரெண்டு கேட்டகரியில நம்ம வீடியோ அப்படின்றது பண்ணியிருக்கோம். ஸோ அதை பார்க்கலைன்னா பார்த்துருங்க. அதாவது இதுல சுருக்கமாக சொல்ல போனா, நீங்க வேணும்னே கட்டாம இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்துட்டு எல்லா சூழ்நிலையும் இருக்கு, பணத்தை கட்டக்கூடிய சூழ்நிலை.